வணக்கம். Ug tamil lesson. இதுல செமஸ்டர் ஒன்னுல இருக்கிற பாடங்களை தான் பார்க்க போறோம். பன்னிரெண்டாம் வகுப்பு முடிந்து முதல் முறையாக கல்லூரிக்கு வந்து அடியெடுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த சேனலில் வருகின்ற பாடங்கள் மிக எளிமையாக புரிகின்ற வகையில் அமையும் என்று நான் நம்பிக்கையுடன் உங்களுக்கு இந்த காணொலியை வழங்க இருக்கின்றேன். இதுல நம்ம முதல்ல பார்க்க போற இயல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கணம் தான். இந்த இலக்கணம்ல பாத்தீங்கன்னா என்னென்ன இலக்கணங்கள்லாம் இருக்கு அப்படின்னா தொல்காப்பியம், இறையனார் களவியல் உரை, நம்பியகப்பொருள், புறப்பொருள் வெண்பாமாலை, நன்னூல், தண்டி அலங்காரம், யாப்பருங்கலக்காரிகை. இதுல முதல்ல நம்ம இலக்கணம்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இலக்கணம்னா என்ன அப்படின்னா, இலக்கணங்கிறது ஒரு மொழிய பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும், அதாவது பிழையில்லாமல் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் துணை புரியறது தான் இலக்கணம் அப்படிங்கிறது. வாக்கியங்களை எவ்வாறு அமைக்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த இலக்கணம் அப்படிங்கிறது சொல்றது. இப்ப எப்படி அப்படின்னா, ஒருமையில ஒரு வாக்கியத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த வாக்கியத்தை ஒருமையில தான் நம்ம முடிக்க வேண்டும். மாடு மேய்ந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதுவே மாடுகள் அப்படின்னு சொல்லும் போது பன்மை, அதை முடிக்கும் போது மாடுகள் மேய்ந்தன அப்படின்னு பன்மையில முடிக்கணும். எனவே வாக்கியங்கள் எவ்வாறு அமைக்க வேண்டும் என்பதை நமக்கு இலக்கணம் என்பது நமக்கு கூறுவதாக இருக்கின்றது. அடுத்தது இந்த இலக்கணம் நமக்கு எதுக்காக பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மொழியை நன்றாக புரிந்து கொள்வதற்கும் அந்த மொழியினுடைய அமைப்பு என்ன, விதிகள் என்ன, இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கும் நமக்கு இந்த இலக்கணம் என்பது பயனுடையதாக இருக்கின்றது. இந்த இலக்கணத்தை பாத்தீங்கன்னா நம்ம ஐந்து வகையில பிரிக்கலாம். என்னென்ன அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு ஐந்து வகையில இலக்கணங்களை பிரிக்கலாம். இதுல எழுத்து இலக்கணம்ங்கிறது என்ன, எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எழுத்துக்களை பற்றியும் அவற்றினுடைய விதிகளை பற்றியும் வகைகளை பற்றியும் அவற்றினுடைய தன்மைகளை பற்றியும் விளக்குவதாக அமையறது தான் எழுத்திலக்கணங்கிறது. அப்போ சொல்லிலக்கணம் என்ன அப்படின்னா, இந்த எழுத்துக்களை அடிப்படையாக வைத்து உருவாக்குவது தானே சொல்லு. அப்ப அந்த சொல்லை பற்றியும் அவற்றில் இருக்கின்ற வகைகளை பற்றியும் வேற்றுமை உருபுகளை பற்றியும், அதாவது பெயர், ஐயால், கூயின், அது, கண் அப்படின்ற வேற்றுமை உருபுகள் எப்படி பெயருடன் இணைகின்றன, இதை பற்றியெல்லாம் விளக்குவதாக இருப்பதுதான் சொல் இலக்கணம் அப்படிங்கிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா பொருள் இலக்கணம். இந்த சொல்லினுடைய பொருளை வாக்கியங்களுடைய பொருளை எவ்வாறு தொடர்பு படுத்துவது என்பதை உணர்த்துவது. இந்த பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லும் போது தமிழர்கள் தான் முதல் முதலாக மனிதனுடைய வாழ்க்கைக்காகவே ஒரு இலக்கணம் அமைத்தார்கள் என்றால் அது பொருள் இலக்கணமாக மட்டும்தான் இருக்கும். எனவே நம்ம இந்த பொருள் இலக்கணத்தை பாத்தீங்கன்னா அகப்பொருள்னு பார்ப்போம், புறப்பொருள்னு பார்ப்போம். அகப்பொருள் என்பது தலைவன் தலைவியினுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எடுத்துரைப்பதாக இருக்கும். புறப்பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆண்மகன் வெளியே வந்து எப்படிலாம் போர் செய்யறான், எப்படிலாம் அடுத்தவங்களோட பழகுறான், அவனுடைய இரக்கம் என்ன, வீரம் என்ன, கொடை என்ன, இதை பத்தி எல்லாம் சொல்றது புறப்பொருளாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா யாப்பிலக்கணம்ங்கிறது செய்யுள் இயற்றுவதற்கான விதிமுறைகளையும் அவற்றுக்கான முறைகளையும் சொல்றதுதான் யாப்பிலக்கணம் என்பது. அணி அப்படின்னாலே அழகுன்னு அர்த்தம். எனவே அணி இலக்கணம்ங்கிறது என்ன அப்படின்னா செய்யுள்ல எப்படியெல்லாம் சொல் அழகும் பொருள் அழகும் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் இதை பத்தியெல்லாம் சொல்றதுதான் அணி இலக்கணம் எனப்படுகின்றது. நம்ம இலக்கண நூல்கள்ல முதல்ல பார்க்க போறது தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் அப்படிங்கிறது தமிழ்ல கிடைத்த முதல் இலக்கண நூலா இருக்கு. இந்த நூல் பாத்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு மூன்று அதிகாரங்களை கொண்டதா இருக்கு. தொல்காப்பியம்தான் தமிழ் இலக்கணத்தினுடைய அடிப்படை நூலாக கருதப்படுகின்றது. தொல்காப்பியத்தினுடைய ஆசிரியர் தொல்காப்பியர் ஆவார். இந்த தொல்காப்பியம் பாத்தீங்கன்னா எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. தொல்காப்பியத்தை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி ஆசிரியரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். தொல்காப்பியத்தினுடைய ஆசிரியரா இருக்கிற தொல்காப்பியர் பாத்தீங்கன்னா காப்பியக்குடி அப்படிங்கிற ஊரினர் அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்துல சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கிற காப்பியக்குடி என்ற மரபிலிருந்து வந்ததாக சொல்றாங்க ஒரு சாரார். இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. இரண தூமாக்கினியார் அப்படிங்கிறது இவருடைய இயற்பெயராக இருக்கின்றது. இவர் வந்து சமதக்கினி மாமுனிவருடைய மகன் அப்படின்னு நச்சினாக்கினியர் அவர்கள் சொல்றாரு. அகத்தியருடைய மாணாக்கருள் ஒருவர் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இதற்கும் எந்த வகையான சான்றுகளுமே இல்லை. தொல்காப்பியத்தில் இருக்கின்ற மூன்று அதிகாரங்கள்ல முதல் அதிகாரமா இருக்கிற எழுத்ததிகாரம். எழுத்து அப்படிங்கிறதையும் அதனுடைய வகைகளை பற்றியும் விளக்குறது தான் எழுத்ததிகாரம். சொல்லதிகாரம் அப்படிங்கிறது சொற்களினுடைய அமைப்பு, வகைப்பாடு, வாக்கியங்கள் இதை பத்தி எல்லாம் சொல்றதுதான் வந்து சொல்லதிகாரம். பொருளதிகாரங்கிறது பொருளினுடைய இலக்கணம், சொற்றொடர் அமைப்பு, பாட்டு தத்துவம் இதெல்லாம் வந்து விளக்குறது தான் பொருளதிகாரமாக இருக்கின்றது. இதனுடைய நூற்பாக்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமா ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூற்பாக்களால் இந்த தொல்காப்பிய நூலானது உருவானதாக இருக்கின்றது. இதனுடைய உரை அப்படின்னு பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்திற்கு வந்து இளம்பூரணார், நச்சினார்க்கினியர் போன்றோர் உரைகள் பலரும் எழுதியிருக்கின்றனர். அடுத்ததா பார்க்க போறது எழுத்ததிகாரத்தில் சொல்லப்படுகின்ற முக்கிய செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். எழுத்துக்களினுடைய தொகுப்புகள், பெயர்கள், எழுத்துக்களினுடைய உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் இதெல்லாம் பிரித்து தொகுப்பு பெயர்களாக இதுல கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எழுத்துக்கள் வந்து சேருகின்ற விதிகள், எந்தெந்த எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று சேரலாம், சேரும்போது எப்படி மாற வேண்டும் போன்ற விதிகள் எல்லாம் இதுல விளக்கப்பட்டிருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மொழி மரபு, சார்பெழுத்துக்கள், எழுத்துக்களினுடைய தொடக்கம் மற்றும் முடிவு, மொழி ம மொழி மரபுகள் பற்றிய விளக்கங்களும் இதுல இருக்கு. பிறப்பியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுத்துக்கள் எங்கு பிறக்கின்றன பாருங்க, ஆ ஆ அங்காப்பு உடைய அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ வந்து வாயை திறப்பதன் காரணமாக ஆ ஆ என்ற எழுத்துக்களானது பிறக்கின்றது. எந்த பாகத்துல இருந்து இது வெளிப்படுது, இந்த எழுத்துக்கள்லாம் எங்கெங்கெல்லாம் ஒலிக்க வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் அவர் சொல்றாரு. புணரியல் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று சேரும்போது எவ்வாறு எழுத்துக்களானது உருவாகின்றது, உடம்படுமை போன்ற செய்திகள் எல்லாம் இதுல விளக்கப்படுகின்றது. நமக்கே தெரியும், உயிரெழுத்துக்கள் இரண்டு ஒன்றாக சேராது. அவ்வாறு சேராத போது உடன்படுமையானது தோன்றுகின்றது. அந்த உடன்படுமையாக வருவது யகர யகர மெய்யும் வகர மெய்யும் உடன்படுமைகளாகும். எனவே இதுக்கு நூற்பாவும் அவர் வந்து எழுதியிருப்பாரு இல்லைங்களா? இதெல்லாம் நமக்கு புணரியல்ல வருகின்றது. குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லும்போது குற்றியலுகரம் என்றால் என்ன, அது எங்கு பயன்படுத்தணும், இந்த செய்திகள்லாம் இதுல விளக்கப்படுகின்றது. அடுத்தது எகர ஒகர எழுத்துக்கள், இந்த இதனுடைய வரி வடிவம் என்ன, அதனுடைய வேறுபாடு என்ன, இந்த செய்திகள் எல்லாம் அதுல சொல்லப்படுது. தொல்காப்பியத்தினுடைய எழுத்ததிகாரம் தமிழ் எழுத்து ஒலி உருவங்களின் இலக்கணத்தை விளக்குவதாக இருக்கின்றது. இது தமிழ் மொழி இலக்கணத்தினுடைய அடிப்படையாக கருதப்படுகின்றது. எழுத்ததிகாரத்தில் இருக்கின்ற ஒன்பது இயல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூன்மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, உருபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகர புணரியல். இவைகள்தான் இவற்றில் இருக்கின்ற இயல்கள் ஆகும். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.